ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட நீ என்னுடைய ஆசிர்வதிக்கப்பட்ட இந்த வார்த்தைகளையும் முழுமையாக கேட்டு பரிபூரண ஆசிகளை இன்றைய தினத்தில் பெற்று மகிழ்வாயாக. ஒவ்வொரு நாளும் என்னுடைய ஆசி உன்னுடைய வாழ்க்கையில் செயல்பட்டு பல வெற்றிகளை இனி குவித்து தரும். உன் மனதிற்குள் இத்தனை காலமாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. தேவையில்லாத விஷயங்களை பல நேரங்களில் யோசித்து கவலைப்பட்டு உன்னுடைய உடலையும் மனதையும் நீ புண்படுத்தி கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் நடந்து முடிந்த பல கசப்பான நிகழ்வுகளை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் நினைத்து நினைத்து நீ கஷ்டங்களை அனுபவித்த நாட்கள் இக்கணத்தோடு முடிந்து விட்டது. இனி ஒவ்வொரு நாளும் தேவையுள்ள விஷயங்களை பற்றி கவனம் செலுத்தி உன்னுடைய உடல் நலனை பேணி பாதுகாத்து உன் மீதும் நீ அக்கறை கொண்டு வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் பல முன்னேற்றங்களையும் கண்டே தீருவாய். என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக என்னுடைய வாக்கினை நினைத்து விடாதே. உன் வாழ்க்கையில் பலிக்கக்கூடிய வாக்குதான் ஒவ்வொன்றும். அடுத்து நிகழப்போகின்ற நிகழ்வுகள் அனைத்தும் பேரதிசயத்தையும் பேராச்சரியத்தையும் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரக்கூடியது. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய நிகழ்வுகள் சற்று நேரத்தில் நடக்கும். எல்லா ரூபங்களிலும் நானே நிறைந்திருந்து உனக்கான வழிகளை காட்டிக்கொண்டே இருப்பேன். இப்பொழுது எல்லாம் உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் மீது முழு கவனத்தை நீ கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனக்கவலைகளை எல்லாம் போக்கி தரக்கூடிய அளவிற்கு நீயே மிகப்பெரிய முயற்சிகளை எல்லாம் கவனத்தோடு எடுத்துக்கொண்டு வருகின்றாய். அந்த முயற்சிகளை எல்லாம் சிறிதும் வீணாக்காமல் அதை மாபெரும் வெற்றியாக மாற்றித்தர வேண்டியது இந்த முருகனுடைய பொறுப்பு. உன்னை கஷ்டப்படுத்துகின்ற விஷயங்களிலிருந்து விலக்கி வைத்து சந்தோஷப்படுத்துகின்ற விஷயங்களை உன்னிடம் கொண்டு சேர்த்து வைக்க வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற உன்னுடைய இந்த வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி இன்பத்திற்குள் நான் கொண்டு செல்ல வந்து விட்டேன். மிக பெரிய அதிசயம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. கவலைப்பட்டது எல்லாம் போதும், கண்ணீர் சிந்தியது எல்லாம் போதும், போராடியது எல்லாம் போதும். பல அற்புதங்களை உன் வாழ்வில் நான் சற்று நேரத்தில் நடத்தி காட்டப் போகின்றேன். நான் கூறும் அத்தனையும் இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். மாபெரும் மாற்றம் சற்று நேரத்தில் நிகழும். நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமான நாளாக இன்றைய நாள் இருக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அத்தனை சந்தோஷமும் உன்னுடைய கரத்திற்கு கிடைக்கும் என்று ஆணித்தனமாக நீ நம்பக்கூடிய வகையில் மாற்றங்கள் நிகழும்.
மிக பெரிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ உயரப் போகின்றாய். உன் மனம் போலவே அத்தனையும் சிறப்பாக நடக்கும். இத்தனை நாள் நீ எதிர்பார்த்தது எதுவும் சரியாக நடக்காத காரணத்தால் கவலையால் உன் மனம் பின்னப்பட்டிருக்கின்றது. சிக்கல்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் உன்னை முழுமையாக விடுவித்து சந்தோஷத்திற்குள் உன்னை நுழைய வைக்க வந்து விட்டேன். உன் மனதை பாரமாக்கிய விஷயங்களை எல்லாம் கீழே இறக்கி வைத்து விடு. இறக்க மனமில்லாமல் ஏன் உன்னிடத்திலேயே சுமத்தி நீ வைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அதை தாங்கி பிடிக்க நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்காக இத்தனை பாரம்? உன் வீட்டிற்குள் உன்னை தேடி வந்து விட்டேன். இனி எதற்காகவும் பயப்பட வேண்டாம். அத்தனை பாரங்களையும் சுமைகளையும் நான் எடுத்துக்கொண்டு சென்று விடுவேன். எல்லா நன்மைகளையும் சுகங்களையும் ஆனந்தத்தையும் உன் இல்லத்தில் விட்டுவிட்டு செல்ல போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இனி முன்னேற்றத்தை காண்பாய். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்ற பல விஷயங்கள் நடந்து உன்னை கஷ்டத்திற்குள் உட்படுத்தி இருக்கின்றது. வாழ்க்கையின் விரக்திக்கு நீ செல்ல காரணம் அது ஒன்றாகத்தான் இருந்தும் இருக்கின்றது. இப்படி உன்னை கஷ்டப்படிய அத்தனை விஷயங்களையும் சந்தோஷமாக மாற்றக்கூடிய அளவிற்கு அற்புதங்களை நான் நிகழ்த்தி காண்பிப்பேன். என்னுடைய ஆசீர்வாதத்தோடு இன்றைய நாளை நீ நல்லபடியாக தொடங்கி இருக்கின்றாய். கவலைகளை எல்லாம் முழுவதுமாக நீக்கி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை முழுமையாக நிரப்ப நான் வந்து விட்டேன். உனக்குள் இருக்கும் வேதனைகள் என்ன, வலிகள் என்ன, உன் மனதின் போராட்டம் என்ன என்று யார் அறியவில்லை என்றாலும் இந்த முருகன் நான் அறிந்தே இருக்கின்றேன். நீ அடைந்த தோல்விகள் எல்லாவற்றையும் நான் எடுத்துக்கொண்டு அதற்கு கைமாறாக உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நான் பரிசாக கொடுக்க வந்து விட்டேன். சிறப்பான நாளாக ஒவ்வொரு நாளும் இனி உனக்கு இருக்கும்படி என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் முழுமையாக கொடுத்திருக்கின்றேன். நீ ஏங்கி தவித்த விஷயங்கள் எல்லாம் இனி உன்னுடைய வாழ்வில் இனிமையாக நிறைவேறும். கிடைக்காமல் சென்ற விஷயங்கள் எல்லாம் இனி கிடைக்கப் பெறுவாய். உன்னை படைத்த எனக்கு தெரியும் உன் மனம் எந்த விஷயங்களை எல்லாம் தேடுகின்றது, ஏங்குகின்றது, தவிக்கின்றது என்று. உன்னுடைய மனதின் தவிப்பையும் ஏக்கத்தையும் அடக்கி உன்னுடைய மனதை சந்தோஷப்படுத்த அத்தனை ஆசீர்வாதத்தையும் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். துன்பத்தின் இறுதி கட்டத்தில் இப்பொழுது இருக்கின்ற அந்த இறுதி கட்டம் இக்கணம் முதல் முடிந்து மகிழ்ச்சியின் ஆரம்ப கட்டம் இக்கணத்திலிருந்தே தொடங்கவும் இருக்கின்றது. உனக்கு உறுதுணையாக எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உனக்கு வழிகாட்டியாக இருந்து துன்பத்திலிருந்து மன கஷ்டத்திலிருந்து வெளிக்கொண்டு வந்து விடுவேன்.
உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக மாற்றி கொடுத்து அத்தனை சந்தோஷத்தையும் நிரந்தரமாக்கி தருவேன். நான் கூறுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்காக ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் வாக்காக மாறி அப்படியே பலிக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நிரந்தரமாக்க அத்தனை வேலைகளையும் முடித்திருக்கின்றேன். காலம் மாறும், கவலைகள் எல்லாம் மாறும், சந்தோஷம் நிலை கொள்ளும் என்று காத்திருக்கின்ற உனக்கு உன் காத்திருப்பை அப்படியே நிறைவேற்றியும் கொடுக்க வந்து விட்டேன். அழகிய நாளாக, அதிர்ஷ்டகரமான நாளாக ஒவ்வொரு நாளும் இனி உன் வாழ்வில் தொடங்கும். இருள் நிறைந்த வாழ்க்கை நேற்றோடு முடிந்து விட்டது. பிரகாசமான ஒளியை தரக்கூடிய நிலவைப் போல உன்னுடைய வாழ்க்கை மிகவும் தூய்மையாக களங்கமில்லாமல் இனி பிரகாசமாக இருக்கும். கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து இன்பங்கள் வளரும். என் அன்பு குழந்தையே, இனி ஒளி நிறைந்த வாழ்க்கையில் நீ சந்தோஷங்கள் பல பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். வாடிப்போயிருந்த உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய ஆசீர்வாதத்தால் மலர்ந்து விட்டது. நீ நினைத்த ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் உன்னிடம் வந்து சேரும். நீ எதிர்பார்க்காத அளவில் உன்னுடைய எதிர்காலம் மிகவும் வசந்த காலமாக மாற உள்ளது. அர்த்தமுள்ள வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கை. நீ ஆசைப்பட்டது அத்தனையையும் அனுபவிக்கப் போகின்றாய். எல்லா நேரமும் நல்ல நேரமாகவும் எல்லா காலமும் நல்ல காலமாகவும் உன் வாழ்க்கையில் இனி அமையும். என்னை நீ வணங்கியதன் பரிசாக பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்க தீர்மானித்து விட்டேன். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக நீ வாழ வழி செய்து விட்டேன். அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் இக்கணத்தோடு முடிந்தது. நல்லதே நடக்கும்.